வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீபத்தில் நடிகை நயன்தாரா நடித்து வெளிவந்த அன்னபூரணி அப்படின்ற படம் சமீபத்தில் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த படம் வந்து ஒரு பிராமண பெண், குறிப்பாக வந்துட்டு வைணவத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பிராமண பெண், அவங்க அப்பா ஒரு அர்ச்சகராக இருக்கிறாரு. அந்த ஒரு பேக்ரவுண்டில் இருந்து வந்த ஒரு பெண்மணி ஒரு செஃப் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. ஸோ செஃப் ஆகும் பொழுது வந்துட்டு நான்வெஜ்லாம் சமைக்கணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்டில் வந்துட்டு இந்த ஒரு வேலைக்கு போகிறதுக்கு தடை போடுறாங்க. ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நயன்தாராவினுடைய பாட்டி என்னுடைய ஆசைக்கும் இப்படி தான் தடை போட்டாங்க, நீ போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வந்து செஃப் ஆகிடுறாங்க, நான்வெஜ்லாம் சாப்பிட்றாங்க. ஆரம்பத்தில் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு தயங்குறாங்க. ஸோ வந்துட்டு ராமரே ஒரு காலத்தில் நான்வெஜ் சாப்பிட்டவர் தான், உன்னுடைய சாமி இதெல்லாம் சொல்லியிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் சொல்கிறாரு. அவருடைய நண்பர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. இந்த மாதிரி அவங்க கடைசியில் வந்துட்டு நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு செஃப்பாக வந்துடுறாங்க. இப்படி ஒரு படம் போகுது. ஸோ அந்த படத்தில் பெரிய அளவில் ட்விஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும் பொழுதே வந்துட்டு கான்ட்ரவர்சியான கருத்துக்கள் வந்துட்டு ஒரு தரப்புலேருந்து வந்திருந்தது. ஸோ அதற்கப்புறமா எப்பயுமே வந்துட்டு பிராமண சமூகத்தை பொறுத்த மட்டும் யார் என்ன ஒரு கருத்துக்கள் அவங்க மேலே அட்டாக் பண்ணாலும் பெருசாக அவங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த படமும் தியேட்டரில் வந்ததுக்கப்புறமா நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தது. குறிப்பாக விஸ்வ ஹிந்து பரிஷத் மாதிரியான அமைப்புகளும் வந்துட்டு இது ஹிந்துக்களினுடைய உணர்வுகளை காயப்படுத்துகிற விதமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இந்த படத்தை தயாரித்து நெட்ஃப்ளிக்ஸில் வழங்கின zee entertainment இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து பின்வாங்கிறத அறிவிச்சாங்க. அதனை அடுத்து நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் இருந்து அன்னபூரணி திரைப்படம் வந்து நீக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு செய்தி நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது வந்துட்டு படைப்பு சுதந்திரம், கருத்துரிமை இதற்கு எதிரான ஒரு விஷயமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி இந்த மாதிரியான படைப்புகள் வந்துட்டு நம்ம இந்தியா மாதிரியான நாட்டில் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், படைப்பு சுதந்திரம் எல்லாத்திற்குமான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான படைப்புகளை தடுக்கணுமா அப்படின்னு கேட்டோன்னா தடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தான் நம்ம சொல்லணும். ஆனால் இதே மாதிரி தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ வேணும்னே வந்துட்டு ஒரு டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணும் பொழுது அந்த மாதிரியான படைப்புகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு வேறு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு கொஷின் மார்க்கும் எழும். ஸோ சமீபத்தில் வந்து அயோத்தியா அப்படின்ற ஒரு படம், ஸோ அந்த படத்துலையும் ஒரு இறை நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அவரை ரொம்ப கொடூரமான ஒரு வில்லனாக காட்டியிருப்பாங்க. அவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பர்சன் அவரை இஸ்லாமியராக காட்டியிருப்பாங்க. தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்துட்டு அந்த படத்தினுடைய ஒரு உண்மை கதையை தழுவி எடுக்கப்படுது. அந்த படத்தில் இஸ்லாமிய கேரக்டராக நடித்த ஒரு பர்சன் ரியல் லைஃப்பில் ஒரு ஹிந்துவாக தான் இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் அப்படியே காட்டியிருக்கலாமே, ஏன் வந்துட்டு நீங்கள் சினிமா எடுக்கிறதுக்காக ஒரு சமூகத்தை நல்லவராக காட்டி இன்னொரு சமூகத்தை கெட்டவராக காட்டுறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் அந்த நேரத்திலேயே எழுந்திருந்தது. ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு jai bhim படத்தில் அந்த ஒரு பிராமண லாயர் ஒருத்தர் வருவார். ஸோ அவர் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு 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 நல்ல எண்ணம் இல்லாதவராக, ஒரு சாதி வெறியோடு இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக, மற்றவர்களை ரொம்ப கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாக, மற்றவர்களை முட்டாளாக பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாக வந்துட்டு அந்த ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ அந்த ஒரு கேரக்டர் அந்த படத்தில் தேவையே கிடையாது. இருந்தாலும் அந்த படத்தில் அந்த கேரக்டர் நுழைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் அந்த படத்தினுடைய டிரெக்டர்கிட்ட கேட்கும் பொழுது, அது வேணும்னே அந்த சமூகத்தை கிண்டல் பண்ணுறதுக்கு தான் வச்சேன் அப்படின்ற மாதிரி அந்த படத்தினுடைய டிரெக்டர் ரொம்ப ஓப்பனான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். அவர் இதே மாதிரி ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய வேறு சமூகத்தையோ அல்லது மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே அவங்கள நான் கேலி பண்ணுறதுக்காக, கிண்டல் பண்ணுறதுக்காக, அந்த சமூக மக்களை இன்சல்ட் பண்ணுறதுக்காக அப்படி ஒரு கேரக்டரை வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எந்த டேரக்டராலையும் சொல்ல முடியாது. ஈவன் அந்த டேரக்டராலையும் வேறு சமூகங்களை யாரையாவது வச்சு அந்த கேரக்டர் வச்சேன், அந்த சமூகத்தை கேலி பண்ணுறதுக்கு தான் அந்த ஒரு கேரக்டர் வச்சேன்னு சொல்லிட்டு வேறு எந்த சமூகம் மேலேயும் நம்ம சொல்ல முடியாது. இந்த சமூகம் மேலேயும் சொல்லக்கூடாது, வேறு சமூகம் மேலேயும் சொல்லக்கூடாது. அது வேறு விஷயமா இருந்தாலும் வேறு யார் மேலேயும் வைக்க முடியாத ஒரு விஷயத்த நம்ம வந்து ஈஸியாக வச்சுட்டு போயிடும். ஏன்னா ரியாக்ஷன்ஸ் பெருமளவில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இந்த படத்துக்கும் பெரிய அளவில் எதிர்ப்புகள் வரவே இல்லை. இதே நேரத்தில் ஒரு வருடத்திற்கும் முன்னாடி ரிலீஸ் ஆன the kerala story அப்படின்ற மலையாள சினிமா தமிழகத்தில் அந்த படம் தியேட்டரில் ரிலீஸே செய்யப்படவில்லை. ஸோ தியேட்டரில் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான காரணங்களை சொல்லிட்டு அந்த படத்தை தமிழகத்தில் எந்த தியேட்டர்லையுமே ரிலீஸ் பண்ணலை. அந்த படம் வெளிவந்து ஒரு வருடத்தை தாண்டியும் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஓடிடிலையும் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஸோ அந்த படத்தை வந்துட்டு யாருமே பார்க்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ இப்படியா வந்துட்டு திரைப்படங்களை வந்துட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் படம் எடுக்கிறவங்களே வாலண்டரியாக மற்றவங்களை கஷ்டப்படுத்தணும், மற்றவர்களினுடைய உணர்வுகளை வந்துட்டு உணர்வுகளை தாண்டி சில விஷயங்களில் உண்மை சம்பவங்கள்ன்ற பேரில் தவறான விஷயங்களை சித்தரிக்கக்கூடிய விஷயங்களையும் பார்க்க முடியுது. ஸோ இதை ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ரிவ்யூ பண்ணுறவர் வந்துட்டு ப. ரஞ்சித் படமோ, மாரி செல்வராஜ் படமோ, மோகன்ஜி படமோ இந்த மாதிரியான படங்கள் வரும் பொழுது அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த படத்தை கொண்டாடுறாங்க. இன்னும் கொஞ்சம் காலமானது அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு சமூகத்துக்குமான படங்கள் இது அப்படின்னு சொல்லியே படம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு சமூகத்துக்கான தியேட்டர் இதுன்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்ப்பாங்க. அப்படி தான் வந்துட்டு காலம் மாறும். நாம் வந்துட்டு சாதி மதத்தை ஒழித்து நம்ம ஒரு நல்லிணக்கத்தை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறோம். ஆனால் எல்லாரும் மறுபடியும் அப்படி தான் போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு படைப்பாளனுக்கு அவருடைய பொறுப்பு அப்படின்றது இருக்குது. சமூகத்தில் நல்ல விஷயங்களை பரவணும், பரவ வைக்கணும் அப்படின்ற பொறுப்பு அவங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ அதை விடுத்து நம்ம எதிர்த்து யார் கேள்வி கேட்க மாட்டாங்களோ அந்த சமூகத்தை நம்ம எவ்வளோ வேணாலும் ஏறி மிதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் வந்து படம் எடுத்தோம் அப்படின்னா அது என்றைக்குமே இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயத்தை புகுத்தாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அப்படின்னா அந்த எதிர்த்தரப்புல இருந்தும் ஒரு குரல் எழ ஆரம்பிச்சது அப்படின்னா அது சமூகத்தில் ஒரு நல்லிணக்கத்திற்கு ஒரு ஊறு விளைவிக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வேணும்னே சில விஷயங்களை பண்ணுவதை எந்த காலத்துலேயும் எந்த படைப்புலையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. படைப்பு சுதந்திரம் அப்படின்றது இருக்குது. அது தன்னுடைய சுதந்திரம் தானே தவிர மற்றவர்களினுடைய சுதந்திரத்தை நாம் எடுத்துக்கிட்டு அது என்னுடைய சுதந்திரம்னு சொல்கிறதுல அதை நம்ம சுதந்திரமாக சொல்ல முடியாது. அன்னபூரணி படத்தில் படத்தை படமாக பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே தொடர்ந்து இதே மாதிரியான சீண்டல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதற்கு ஒரு பிளாக் போட்ட மாதிரி தான் இன்றைக்கி ஓடிடி தளத்துலேருந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இனிமேலாவது சினிமா எடுக்கிறவங்க அவங்களுடைய கருத்தை சொல்கிறதுல தவறு கிடையாது. உண்மையான விஷயத்தை உள்ளபடியே சொல்கிறதுலையும் தவறு கிடையாது. உண்மையான விஷயத்தில் புனைவாக நம்ம கொடுக்கறது, அவங்களுடைய கற்பனைகளை அவங்களுடைய வன்மத்தை புனைவாக நம்ம கொடுக்கறது அதுதான் தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த ஒரு விஷயத்தில் தான் அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இதுலேயும் நம்ம பார்க்க முடியுது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.